திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள பருவாய் கிராமம். இதே பருவாய் கிராமத்தைச் சேர்ந்த தண்டபாணி தங்கமணி தம்பதியின் மகள் வித்யா.
தங்க மேல உள்ள பாசத்துல எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போற அண்ணனுக்கு மத்தியில இங்க ஒருத்தர் மாற்று சாதி பையனை காதலிச்சதுக்காக தங்கைய அடிச்சே கொலை பண்ணிருக்காரு. ஆணவ கொலை செஞ்சுட்டு குடும்பமா ஆடின நாடகம் வெளிச்சத்திற்கு வந்தது எப்படி?
என் வாழ்க்கையில என் வயசு இருபத்தொரு வயசு ஆகுதுண்ணா. இன்னைக்கு பார்த்த படமா என் லைஃப்ல வேற எந்த படமும் பார்த்தது இல்லைண்ணா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க வீட்டுல எனக்கு அக்கா இருக்கு, தங்கச்சி இருக்கு. அவங்க சொன்ன கருத்து தான் நானும் சொல்றேன். என் ஜாதியை தவிர வேற எந்த ஜாதியில லவ் பண்ணலாம், என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒன்றும் வெட்டுவேன்.
சுருக்கமா சொன்னா இனிமே இவன் ஒரு அசுரன்.
ஏன் அவனை இப்படி மாத்துறீங்க?
பிசினஸ், என் பிசினஸ்க்கு இவன் தான் வெள்ளோட்டம்.
இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
சிஎஸ்கே மும்பை.
ஓ, யார் யா நீ? மீந்து போன மாவுல செஞ்ச கொழுக்கட்டை மாதிரி இருக்க.
சிஎஸ்கே ஜெயிச்சுன்னு சொல்றியே, உனக்காக இந்த சிலுவை ஜெயிச்சு ஸ்டேட்டஸ் வைக்க முடியுதா உன்னால?
அட அற போத நாயே.
மூணு மணி நேரம் ஆறு மணி நேரம் கிரிக்கெட் பாக்குற டைம், முழங்கால் போட முடியல.
அதுக்கு
டேய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
தெய்வ சமூகத்துல நேரத்தை செலவு பண்ண முடியல.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
தெய்வ சமூகத்துல ஆத்துமாக்காக கண்ணீர் வடிக்க முடியல.
உனக்கு எவனா எழுதி கொடுத்தீங்க வந்து பேசுற மாதிரி எனக்கு தெரியுது. இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஊழியக்காரனே, திருச்சபை வாலிப பிள்ளையே, எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு?
ஆஹா, காலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
உனக்காக சிலுவையில ஒருத்தர் ஜெயித்தாரே.
ஏப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
அவருக்கு உன்னால ஸ்டேட்டஸ் வைக்க முடியல. R C B win, Dhoni win, C S K win. மனம் திரும்பு. உனக்காக தோனி ரத்த சிந்தல, உனக்காக விராட் கோலி ரத்த சிந்தல,
எட்டி போ. இதோ பைத்தியக்கார உள்ள வந்து கடிச்சு வச்சிருவோம் போட்டு.
உனக்காக இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார்.
இதுவரைக்கும் நல்லா தலையா வந்தா நம்ம கிட்ட எவனாச்சும் ஒருத்தன் பிடிச்சிக்கிறானையா?
அவரை பிரஸ்தாபப்படுத்து, அவரை உயர்த்து.
அப்புறம் ஏன் சந்தோஷத்துக்கு ஒருத்த நீ அப்படி இருந்தா அப்படி இருந்துட்டு போடி. Why the fuck should I give up my life?
R C B தோத்துட்டுன்னு கண்ணீர், சிஎஸ்கே தோத்துட்டுன்னு கண்ணீர்.
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
உனக்காக இயேசு தினமும் அழுதுட்டு இருக்கிறார்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
மியான்மர் தேசத்துல ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மக்கள் செத்து போயிட்டாங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மட்டிக்கும் நான் நினைச்சேனே, என்ன மிஞ்ச ஒருத்த வந்துட்டான்.
அதுக்கு கண்ணீர் வெடிக்க முடியல. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு.
பாத்து கத்துறா தொண்டை கட்டி போகுது.
ஆனால் எதுவும் எனக்கு தகுதியா இராது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இதுக்கே நீ பதட்டப்பட்டா எப்படி? உனக்கு மட்டும் தம் பிடிக்கிற சக்தி இருந்து பல வருஷங்கள் நீ வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ நாகரத்னத்தை கக்கிறதையே நீ பார்க்கலாம்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிடும்.
ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
சேலம் மத்திய மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் செல்வி என் நந்தினி பி அவர்கள் வருகிறார். வாங்கம்மா.
அடேங்க அப்பா,
இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க, நீங்களே சொல்லுங்க, பெண்கள் நம்ம நிம்மதியா இருக்கிறோமா? பாதுகாப்பே இல்ல.
அவளா சொன்னாள் இருக்காது.
சேலத்தில் எஃப் எம் ஒன்றில் ஆர்ஜேவாக இருக்கும் இவர்தான் தந்தையை கடத்தி கொடுமைப்படுத்திய புகாரில் சிக்கியவர்.
ஆர்ஜேவா இருக்காங்க சூரியன் எஃப்எம்ல. அவங்க வந்து இதுக்கு முழு சப்போர்ட். என்னை வந்து க்ளோஸ் பண்ணிடணும்.
இவ பொம்பளை ரபடியாச்சே.
பெண்கள் எங்கேயுமே நிதானமா ஒரு நிம்மதியா வெளியில நடக்க முடிய மாட்டேங்குது. ஏதாவது ஆயிடுமான்ற பதட்டத்தோட எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே இருக்க முடியும்?
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
தன்னை கடத்தி கொடுமைப்படுத்தியதற்கு முக்கிய காரணமான தனது மகள் ஆர்ஜே நந்தினி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தெரிவித்தார்.
பெண்களாகிய எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
பெண்களாகிய எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும்.
மர்க்கா சொல்லு.
எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான். அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க, ஃப்ரீயா விடுங்க. எங்க அண்ணா இருக்காங்க.
அண்ணா அண்ணு சொல்லி நடப்பா ஆளையும் மாத்தி.
அடுப்பில் வேகும் அரிசிகள் அல்ல, அகிலமாளும் அரசிகள் எங்க சிங்க பெண்கள்.
ஹீரோ இன்ட்ரோடக்ஷனா மிளகா சட்னி எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன்.
மணமகனே மணமகனே வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா.
அலங்காரமா இவனுக்கா?
மணமகனே வா, உன் வலது காலை.
என்னதான் அலங்காரம் பண்ணாலும் குரங்கு மனுஷனாக முடியுமா? ஏன் ஏன் இம்சை பண்றீங்க?
யாழ் மதியங்கிற கூடிய பெண்மணி இருக்காங்க. அவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து பர வரக்கூடிய பணங்கள் எங்கிருந்து வருது, எப்படி வசூல் பண்ணலாம், இது எல்லாம் தெரியுது. ஸோ இந்த பொண்ணை கவர் பண்ணோம்னா பணத்தை அங்கிருந்து அடிக்கலாம். அப்ப பணத்துக்காக இந்த பொண்ணை எப்படியாவது முடிச்சுக்கலாம்னு பாக்குறாரு.
A few moments later.
Oh no! அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி அங்க இருக்கக்கூடியவருக்கே கல்யாணம் ஆகி அவர் இறந்து போயிடுறாரு. அப்ப கூட இது ஒரு ரிசோர்ஸ் தான், இந்த அம்மா இந்த பொண்ணை எப்படியா முடிச்சுக்கலாம், அதனால நான் இள விதவையை கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு பேசுறாரு.
அது ஒரு தியாகம் போல.
ஆஹ் தியாகம் போல ஆமா.
வாழ்வு கொடுக்குறேன்.
ஒண்ணு என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செவ்வரிசி வேணுமா? இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும்?
பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள். போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடர்வார்கள்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லிட்டேன்.
பயன்படுத்திய வார்த்தை பிக்காளி பயங்கிற வார்த்தை பயன்படுத்தினாரு.
முன்னாடி என்ன சொன்னாரு?
மூடத்தனம்.
என்ன மூடத்தனம் சொன்னாரு. இப்ப பிக்காளி பையன் சொன்னேன்னு சொன்னாரு. மூடத்தனமா அல்லது பிக்காளி பயலா? ரெண்டுல ஒண்ணு சொல்லுங்க.
மூடத்தனம் என பொருள்படக்கூடிய அந்த வார்த்தை பிக்காளி பயங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய
மூடத்தனமும் பிக்காளி பயலும் ஒண்ணா? உங்க தமிழ் அறிவுல தீய வைக்க. இதுதான் நீங்க தமிழ் தேசியம் பேசுறீங்களா? இதுதான் உங்க தமிழ் அறிவோட லட்சணமா? வெக்கமா இல்ல?
இல்ல இல்ல.
பிக்காளி பையன் சொல்றதும் மூடத்தனங்கிறது ஒண்ணா? போய் தமிழ் படிங்க முதல்ல.
வேணா ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாளே எந்த ஒரு காரியா இருப்பா?
நூறு இருநூறு காசு வாங்கிட்டு பேசுவார் ரவீந்திரசாமி.
சார், வேணாம் சார்.
பேசலாம் அதாவது ஒரு புரோக்கத்தில் பண்ணவர் ரவீந்திரசாமி பேசலாம் அப்படி இல்ல சார். ஒரு ஒரு கிராம் ரிங் கொடுத்தீங்கன்னா அதுக்காக அடிச்சு அடிச்சு பேசுவார் ரவீந்திரசாமி. இவர் பேச்சுகளை யார் சார் கேட்பா? உண்மையில் வந்து ஒரு அவமரியாதைக்குரிய சொல்லுக்கு பொருத்தமானவர் ரவீந்திரசாமி. இவருடைய பேச்சை நான் கேட்கறதே அசிங்கம் நினைக்கிறேன் சார். எல்லா அதிமுகவை தவிர எல்லா கட்சியிடமும் பணம் வாங்கி கொண்டு இதை கொண்டு ஒருத்தர் சகனி வேலை செய்யறதே பழக்கம் இருக்கு. அந்த சகனி குணத்தை வெளிப்படுத்துறா இருப்பீங்க. எதிர்த்து பேசுங்க, அதை தவறா பேசுங்க, பிரச்சனை. ஆனா வந்து ஒரு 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 வஞ்சத்தை மனசு வச்சுக்கிட்டு, ஒரு பழிவாங்கிற எண்ணத்தை மனசு வச்சுக்கிட்டு தனக்கு அதிமுக எதுவும் செய்ய மறுக்கிறது, தான் எதிர்பார்த்த ஒன்றை அதிமுக தர மறுக்கிறதுங்கிற கோபத்துல இவர் அதிமுக மோசம் மோசம் பேசிருக்காங்க. நான் இன்னும் கடுமையா பேசிடுவேன்.
வேண்டாம் வேண்டாம், கடுமை எல்லாம் வேண்டாம்.
சரியா பேசுவேன், தவறா பேசுவேன்.
கடுமை கடுமை வேணாம் சார், கருத்து பேசுவோம்
சார். இந்த வார்த்தையே வேண்டாம், லவ்வே வேண்டாம், இந்த லவ் எனக்கு வேண்டாம், இந்த லவ் எனக்கு அசிங்கம், இந்த லவ் எனக்கு கேவலம்.
பேச விடுங்க, லவ் you, love you தம்பி.
தயவு செஞ்சு இந்த லவ் எனக்கு வேண்டாம் சார், லவ் எனக்கு அசிங்கம், கேவலம், அநாகரிகம்.
நான் பேசிடுறேன். நான் பேசிடுறேன்.
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியும் வெக்கமே இல்லாம சிரிச்சுட்டு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.